எல்லாருக்கும் வணக்கங்க. போன வாட்டி காய்ச்சின ஹேர் ஆயிலெலாம் தீந்துருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 நாளைக்கு முன்னாடி தேங்காய் எண்ணெயில் மூலிகை வடை போட்டு காய்ச்சின ஹேர் ஆயில் தாங்க. இப்போ வந்து ஹேர் ஆயில் தீர்ந்தனால இப்போது காய வச்ச ஹேர் ஆயில் எடுத்துகிட்டு இருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா டார்க்காக வந்திருக்குங்க. ஏன்னா ஒரு வாரம் விடுறதுக்கு 15 நாள் விட்டனால, மூலிகை வடையில் வந்து தேங்காய் எண்ணெய் 15 நாள் விட்டனால இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா டார்க்காக சூப்பராக இருக்குதுங்க மூலிகை ஹேர் ஆயிலுங்க. உண்மையாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஹேர் ஆயில் நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. முடி கொட்டுற பிரச்சனை, இளம் நிறை பிரச்சனை, பொடுகு தொல்லை, இது எல்லாத்துக்குமே வந்து நல்ல ரிசல்ட்டை நம்ம ஹேர் ஆயில் கொடுக்குங்க. இப்போ பாருங்கள், அந்த மூலிகை வடையெல்லாம் எடுத்துகிட்டு ஃபுல்லாக எண்ணெயை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணுறேங்க. இதில் என்னென்னா அந்த மூலிகையோட பிசர்லாம் அதிகமாக இருக்காதுங்க. ஏன்னா வடையாக காய வச்ச வடையாக போகிறனால எசன்ஸ் மட்டும் எண்ணெயில் இறங்கியிருக்கும். க்ளீனாக எடுத்து நம்ம எண்ணெய் தனியாக பிரிச்சாச்சுங்க. ஒரு 14.5 கிலோ போட்டதுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா 13.5 கிலோ வந்திருக்குங்க. வடையில் கொஞ்சம் எண்ணெய் கோத்துறதுனால 13.5 கிலோ வந்திருக்குங்க. சூப்பரான தரமான ஹேர் ஆயில் ரெடிங்க. எல்லாருக்கும் நன்றிங்க.